இந்த விசாரணை மேல்முறையீட்டு வழக்குக்காக மார்ச் மாதம் சிபிஐ அப்பீல் போறாங்க. இந்த கேஸ்ல அப்பீல் போன பிறகு அட்மிட் பண்ணி மே இருபதாம் தேதியிலிருந்து இந்த வழக்கு விசாரணை தொடங்கும் என்று டெல்லி ஹைகோர்ட் அறிவித்து விட்டது. இது ஒரு பக்கம். a.rasa வை சிறையில் தள்ள வேண்டும் என்று அப்பீல் போயிருக்கிறார்களோ அந்த நடைமுறையை நாங்கள் கையில் எடுக்கிறோம் என்று சத்தம் இல்லாமல் மோடி அரசு தாக்கல் செய்கிறது. பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பின் பழைய முறைப்படி அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்ய மோடி அரசு துடிக்கிறது. யாருக்காக இந்த துடிப்பு என்று ஜெயராம் ரமேஷ் கேட்கிறார். ஒரு தனியார் நிறுவனம் பலாயிரம் கோடி ரூபாயை பாஜக அரசிற்கு பார்ட்டி ஃபண்டாக தருவதற்கு வருகிறது இந்த தேர்தல் நேரத்தில். பின்னாடி இருக்கிற அரசியல். சுப்பிரமணிய சாமி அவர்கள் பதிவாளரிடம் ஒரு விளக்கம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. சுப்ரீம் கோர்ட் தகவல் சோர்சஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவகாரத்தை காங்கிரஸ் கையில் எடுத்தால் இன்னும் நடக்க போகிற இரண்டு கட்டம் முடிந்தது, இன்னும் வந்து ஐந்து கட்ட தேர்தல் இருக்கிறது.
ஐந்து
இந்த ஐந்து கட்ட தேர்தலில் இந்த விவகாரம் வெடித்தால் நாட்டு மக்களுக்கு பல விஷயங்கள் புரியும்.
Black and White நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கிய காலத்திலிருந்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசாங்கம் சிபிஐ ஒரு மனு தாக்கல் செய்திருக்கிறது a.rasa விடுதலை எதிர்த்து டூ ஜி விவகாரத்தில். அதே நேரத்தில் அந்த வழக்குடைய விசாரணை மே மாதம் நடைபெற இருக்கிறது, விசாரணைக்கு ஏற்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஒரு மனு ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, டூ ஜி விஷயத்தில் ஏல நடைமுறை இல்லாமல் தன்னிச்சையாக வழங்கிக் கொள்வதற்கு ஒரு உத்தரவு வேணும் அப்படின்றதுக்கு கேட்டிருக்காங்க. அதை பதிவாளரே ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. தேர்தல் நேரத்தில் ஒரு இந்த சுப்ரீம் கோர்ட்டோட விஷயம் பெருசா செய்தி மக்களுக்கு வெளிப்படாமல் போயிடுச்சு. இதுல உண்மையிலே என்ன நடந்தது? ஒரு முரண்பாடா இருக்குது. அந்த பக்கம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு a.rasa விடுதலை எதிர்த்து, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு அதே நடைமுறையே நாங்க பின்பற்றிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி தோணியில கேட்டிருக்காங்க. இது என்ன பின்னணி சார்? இதுல
டூ ஜி தீர்ப்பில் விளக்கம் கேட்ட மத்திய அரசு மனு நிராகரிப்பு அப்படின்ற செய்தி மே மூன்றாம் தேதி எல்லா பத்திரிகையிலும் வந்தது. குறிப்பாக தினமலர்லையும் ஒரு விளக்கமாக ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அது சம்பந்தமான ஒரு விளக்கம் தான் நம்ம பேச போகிறோம். அதாவது டூ ஜியில் ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடுல முதலில் ஒருவருக்கே முன்னுரிமை அப்படின்னு தான் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முடிவெடுத்து ஒதுக்கீடு செய்தது. அதுதான் வந்து அன்றைக்கு துறை அமைச்சராக இருந்த a.rasa மீது பயங்கரமான குற்றச்சாட்டு. இந்த விவகாரத்தில் அவர் வந்து சிறைக்கெல்லாம் போனார், கனிமொழி சிறைக்கு போனார்கள். அதற்கு பிற்பாக விசாரணை நடந்து அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணைக்காக சிபிஐ கொடுத்த ஆவணங்கள் சரியாக இல்லை என்று அந்த நீதிபதி அவர்கள் தீர்ப்பை எழுதும்போது, இதில் உண்மையான ஆவணங்களுக்காக தினந்தோறும் காத்திருந்தேன், சிபிஐ வந்து a.rasa அவர்களுக்கு எதிராக எந்தவித ஆவணங்களையும் தாக்கல் செய்யவில்லை என்று a.rasa உள்ளிட்ட கனிமொழி உள்ளிட்ட எல்லோரையும் விடுதலை செய்தார். இது ஒரு பக்கம். இந்த விசாரணை மேல்முறையீட்டு வழக்குக்காக மார்ச் மாதம் சிபிஐ அப்பீல் போறாங்க. இந்த கேஸ்ல அப்பீல் போன பிறகு அட்மிட் பண்ணி மே இருபதாம் தேதியிலிருந்து இந்த வழக்கு விசாரணை தொடங்கும் என்று டெல்லி ஹைகோர்ட் அறிவித்து விட்டது. இது ஒரு பக்கம். இரண்டாவது, சில நாட்களுக்கு முன்பாக மத்திய அரசு இந்த டூ ஜி தீர்ப்பில் விளக்கம் வேண்டும் என்று ஒரு மனு தாக்கல் செய்கிறது. அந்த மனு என்னன்னா, ஏலம் விட்டிருந்தால் மத்திய அரசுக்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கும். அந்த முறையை a.rasa கையில் எடுக்கவில்லை, அவர் வந்து தன்னிச்சையாக முதல்வருக்கு முன்னுரிமை என்று ஊழல் செய்து விட்டார் என்று சொல்லி அந்த விவகாரத்தில் தான் வந்து பாஜக அரசு ஆட்சியை பிடித்தது. இது வந்து பெரிய ஊழல், அதாவது உலகத்திலே ஒன்று புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் என்று சொல்லி a.rasa மீது ஒரு குற்றச்சாட்டு. இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு வரும்போது அப்போதைய மன்மோகன் அரசே வந்து ஒரு மனு தாக்கல் செய்கிறது. இது வந்து ஏல நடைமுறை இல்லாமல் முதலீடுக்கு முன்னுரிமை என்று நாங்கள் வந்து கொள்கை முடிவெடுத்தோம், அதை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று ஒரு சீராய்வு மனு தாக்கல் செய்கிறார்கள். நாங்கள் தீர்ப்பு கொடுத்த பிறகு இந்த முறை தவறானது, ஏல முறை தான் இங்கே வந்து பின்பற்றி இருக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு இப்படிப்பட்ட சீராய்வு மனு நீங்கள் தாக்கல் செய்யக்கூடாது என்று சுப்ரீம் கோர்ட் கண்டித்தது. அந்த அடிப்படையில் மனு வாபஸ் வாங்கிட்டாங்க. இது அப்போதைய மன்மோகன் அரசு. இப்போ மோடி அரசு சத்தம் இல்லாமல் அப்படியே ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. என்னன்னா, இதுல தினமலர் வந்து செய்தி அப்படியே படிச்சிடுறேன். மன்மோகன் சிங் அரசு அந்த தீர்ப்பை சீராய்வு செய்ய கோரி மனு தாக்கல் செய்த அதற்கிடையே தீர்ப்பு குறித்து ஜனாதிபதி சில விளக்கங்கள் கேட்டிருந்தார். சுப்ரீம் கோர்ட் அவருக்கு விளக்கம் அளித்தது. அதைத் தொடர்ந்து மன்மோகன் சிங் அரசு அந்த சீராய்வு மனு வாபஸ் பெற்றது. இது பழைய செய்தி. இந்த நிலையில் மோடி தலைமையிலான அரசு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செய்தது. வணிக ரீதியிலான விண்ணப்பதாரர்களுக்கு ஏலம் வாயிலாக அலைவரிசை ஒதுக்குமாறு கோர்ட்டு கூறிய அரசு கோர்ட்டு கூறியதில் அரசுக்கு ஆட்சேபனை இல்லை. அதாவது ஏல நடைமுறை என்று கோர்ட்டு சொன்னது நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் நாட்டின் பாதுகாப்பு, தேசிய பேரிடர் போன்ற நெருக்கடி கால தேவை ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் தொழில்நுட்ப அல்லது வேறு காரணங்களால் ஏலம் நடத்த முடியாத சூழலில் குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு அரசே நேரடியாக ஒதுக்கீடு செய்வது சட்டத்துக்கு உட்பட்டது என்பதை கோர்ட் உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த மனுவின் சாராம்சம். அதாவது எந்த நடைமுறையை கேலி செய்து a.ராசாவை சிறையில் தள்ள வேண்டும் என்று அப்பீல் போயிருக்கிறார்களோ அந்த நடைமுறையை நாங்கள் கையில் எடுக்கிறோம் என்று சத்தம் இல்லாமல் மோடி அரசு தாக்கல் செய்கிறது. அதுக்கு என்ன சொன்னார்னா, இந்த மனு குறித்து காங்கிரசுடைய செய்தி தொடர்பாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெயராம் ரமேஷ் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். மோடி அரசின் வேடம் மாற்றும் திறமைக்கு எல்லையே இல்லை. டூ ஜி அலைவரிசை ஒதுக்கீட்டை மன்மோகன் அரசு தன்னிச்சையாக செய்த காரணத்தால் தான் பல லட்சம் கோடி ஊழல் நடந்துவிட்டது என்று பிரச்சாரம் செய்து ஆட்சியை பிடித்தது. அலைவரிசை ஒதுக்கீடு செய்ய ஏலம்தான் ஒரே வழி என்ற தீர்ப்பை கைத்தட்டி வரவேற்ற கட்சி இது. பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த பின் பழைய முறைப்படி அலைக்கற்றை ஒதுக்கீடு செய்ய மோடி அரசு துடிக்கிறது. யாருக்காக இந்த துடிப்பு என்று ஜெயராம் ரமேஷ் கேட்கிறார். இந்த விவகாரத்தில் இதில் என்ன ஒரு பத்திரிகையாளர் எழுதுறார், இந்த நிலையில் மத்திய அரசின் மனு விசாரணைக்காக வழக்குகள் பட்டியலில் சேர்க்க சுப்ரீம் கோர்ட் பதிவாளர் மறுத்துள்ளார். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை சீராய்வு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை விளக்கம் கேட்பது போல வேறு உருவத்தில் எழுப்ப முயற்சிக்கிறது மத்திய அரசு. இப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் எப்படி இந்த யூபிஏ கவர்மெண்ட், மன்மோகன் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் கேலி செய்தீங்களோ, a.rasa அவர்கள் நீங்கள் எப்படி கேலி செய்து அவமானப்படுத்தினீர்களோ அதே முறையை ஏன் கொண்டு வரணும்? அதுதான் விஷயம். அதில் என்னன்னா, இதுக்கு இதுக்கு பின்னாடி சில விளக்கங்கள் நான் பின்னாடி போயிடுறேன்.
இல்லை, இப்போ இந்த சீராய்வு மனு அப்படின்றது வார்த்தை இல்லாமல் விளக்கம் கேட்டுன்ற மாதிரி போயிருக்கிறாங்க. பதிவாளர் சொல்லியிருக்கிறது நீங்கள் அதை தான் வேற வடிவத்தில் வரீங்கன்னு சொல்லி பதிவாளரே ரிஜெக்ட் பண்ணுறாரு. இந்த மனு பதிவாளர் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு சட்டத்தில் இடம் இருந்தாலும் ஒரு மத்திய அரசு தொடுக்கக்கூடிய ஒரு மனுவில் பதிவாளர் ரிஜெக்ட் பண்ணுறதுல வேற ஏதாவது பின்னணி காரணங்கள்லாம் இருக்கா?
இல்லை, இதில் வந்து பின்னாடி இருக்கிற அரசியல் வேற. அதாவது இந்த விவகாரத்தில் சுப்பிரமணியன் சாமி தான் மனு போட்டார் அந்த டூ ஜி விவகாரத்தில். இந்த எந்த மாதிரி இருந்தாலும் அவருக்கு ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ண பிறகு தான் இந்த பெட்டிஷனை அட்மிட் பண்ணணும். இந்த பெட்டிஷனை அட்மிட் பண்ணுற விவகாரத்தில் பதிவாளர் ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். இந்த மனுவை ஏற்க முடியாது என்று தலைமை நீதிபதியோ அல்லது வேறு எந்த நீதிபதியோ மனு ரிஜெக்ட் பண்ணல, பதிவாளரே இந்த மனுவை ஏற்க முடியாது தள்ளுபடி பண்ணார். இது மத்திய அரசுக்கு அவமானம் தான், கௌரவ பிரச்சனை. ஆனால் இதில் என்ன, அதில் ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்கன்னா, பதிவாளர் நிராகரித்து எதிர்த்து கோர்ட்டில் அப்பீல் செய்ய பதினைந்து நாட்கள் அவகாசம் இருக்கிறது, மீண்டும் மத்திய அரசு மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. மனு தாக்கல் செய்யலாம், செய்யாம போகலாம். இவங்க தேர்தல் நேரத்தில் ஏதை செய்யணும்? இப்படிப்பட்ட ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது, எங்க பார்த்தாலும் தேர்தல் பரபரப்பு. இந்த நேரத்தில் யாருக்காக தன்னிச்சையாக இந்த இங்கே ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு செய்ய போகிறீர்கள்? அதுதான் முக்கியம். ஒரு தனியார் நிறுவனம் பலாயிரம் கோடி ரூபாயை பாஜக அரசிற்கு பார்ட்டி ஃபண்டாக தருவதற்கு வருகிறது இந்த தேர்தல் நேரத்தில். பின்னாடி இருக்கிற அரசியல் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ வந்து இந்த ஸ்பெக்ட்ரம் ஒதுக்கீடு என்பது இன்டர்நெட் சேவையை கொண்டு வருவதற்கு, இந்த டூ ஜினா செகண்ட் ஜென்ரேஷன். அப்போ அந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலத்தில் டூ ஜி என்பது இப்போ ஃபைவ் ஜி வந்துருச்சு, அந்த அளவுக்கு ஸ்பீடு இன்டர்நெட் வந்துருச்சு. இப்போ என்னென்னா, இன்டர்நெட் எப்படி செயற்கைக்கோளிலிருந்து டவர் மூலியமாகத்தான் நமக்கெல்லாம் மொபைலுக்கு வருது. அங்கங்கே டவர் இருக்கும். சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கான டவர் இருக்குது. அந்த சேட்டலைட்லேருந்து டவருக்கு வந்து இன்டர்நெட் சேவை வரும். அந்த சேவை டவர் மூலியமாக மொபைலுக்கு வரும். அப்புறம் வைஃபை ஃபெசிலிட்டி, அது வந்து பல ஏஜென்சிகள் இருக்கிறது. அவங்க என்ன பண்ணுறாங்க, கேபிள் வழியாக வீடுகளுக்கு கொடுக்குறார்கள். அந்த வைஃபை மூலியமாக டிவி பார்க்கலாம், நெட்டு வீட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முறையை இல்லாமல் நேரடியாக சேட்டலைட்லேருந்து மொபைல் ஃபோனுக்கு இன்டர்நெட் சர்வீஸ் கொண்டு வருகிற ஒரு ஆர்வத்துக்காக ஒரு கம்பெனி புது மாடல் கொண்டு வரான். இது எப்படின்னா, மற்ற கம்பெனிகள்லாம் தூக்கி சாப்பிட்டோம். யாருமே இப்போ டவர் மூலியமாக வந்தால் என்ன பிரச்சனைனா, ஒரு மழை வருகிறது, ஒரு புயல் வருகிறது, டவர் சரிந்து போய்விடலாம், அல்லது டவரில் வேறு ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுகிறது, அந்த கோளாறு டவர் செயல்படாமல் இருக்கலாம், அந்த பகுதியில் நெட் இன்டர்நெட் கட் செய்யப்படும். ஆனால் சேட்டலைட்லேருந்து நேரடியாக மொபைல் ஃபோனுக்கு வந்தால் அது தடையே கிடையாது. நீங்கள் உக்காந்து இதில் டிவி, சினிமா, ஓடிடி என்ன வேணால் பார்க்கலாம், கிரிக்கெட் என்ன எல்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி வசதிக்காக ஒரு பெரிய நிறுவனம் சொல்கிறது மத்திய அரசுக்கு, நீங்கள் இதில் வந்து டெண்டர் முறை, ஏல முறை கொண்டு வந்தால் பல கம்பெனிகள் உள்ளே வருவார்கள், அப்படி வந்தால் எனக்கு இந்த வசதி கிடைக்காது, சேட்டலைட்லேருந்து நேரடியாக மொபைல் ஃபோனுக்கு நெட் சர்வீஸ் தருகிற சேவையை எனக்கு கொடுங்க, பல ஆயிரம் கோடி ரூபாய் பார்ட்டி ஃபண்டு தருகிறேன் என்று ஒரு டீல் போட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் மத்திய அரசு இந்த டீலுக்கு ஒரு விளக்கம் கேட்குறாங்க. ஏன்னா நேரடியாக கொடுக்க முடியாது, எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. உடனே உஷாரா நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விளக்கம் கேட்டோம், அந்த விளக்கத்துக்கு மத்திய அரசு நாட்டின் பேரிடர் பாதுகாப்பு, தொழில்நுட்ப கோளாறு இந்த அடிப்படையில் ஒரே ஒரு கம்பெனிக்கு கொடுக்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னாங்கன்னா அதை கொடுத்துன்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டிக்கலாம். இதுதான் டீல். இந்த டீல் அடிப்படையில் தான் மத்திய அரசு போயிருக்கிறது. அதை பதிவாளர் நிராகரித்திருக்கிறார்.
இல்லை, அது இந்த தேர்தல் நேரத்தில் வர வேண்டிய அவசியம் என்னன்னா, இந்த பரபரப்பில் இது தெரியாதுன்றதுக்காக கூட்டு போயிருக்காங்களா?
எப்படி தெரியாமல் இருக்கும், விடுவாங்களா? ஏங்க, ஒரு கம்பெனி கொடுத்தா மற்ற கம்பெனிக்காரன் எதிர்கட்சிகள் உஷார் பண்ண மாட்டானா? என்னங்க எங்களுக்கெல்லாம் தராமல் போயிருக்காரு, ஏலமே இல்லை, உங்களை ஏலன்னு சொல்லி தான் அசிங்கப்படுத்தி நீங்கள் ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி நீங்கள் வாங்கிட்டீங்க, பல லட்சம் கோடி சம்பாதிச்சிட்டீங்க அப்படின்னு உங்களை அவமானப்படுத்து நீங்கள் எப்படி சும்மா ஏற்றி விடுவான்? இதெல்லாம் முடியாது. ஆனால் மத்திய அரசு கூடிய அந்த ஒரு ஆணவம், அகங்காரம், என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு ஒரு மேம்போக்கான எண்ணத்தில் தான் போட்டிருக்காங்க. இது சுப்ரீம் கோர்ட்டும் இதுக்கு வந்து இப்படி கொண்டு வந்து கொடுப்பாங்களான்னு தெரில, போடுங்க பரவாயில்ல பார்த்துக்கலான்னு. இதில் என்ன விஷயம்னா, மத்திய அரசில் இந்த ஃபைல் பண்ணாங்கல்ல, அந்த குரூப்பே சுப்பிரமணிய சாமி ஃபோன் பண்ணியிருக்கலாம். சுப்பிரமணிய சாமி அவர்கள் பதிவாளரிடம் ஒரு விளக்கம் கேட்டதாக சொல்லப்படுகிறது. சுப்ரீம் கோர்ட் தகவல் சோர்சஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பெட்டிஷனை எனக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாம நீங்க அட்மிட் பண்ணீங்கன்னா, ஃபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இந்த விவகாரம் வேற ஒரு ரூபத்தில் வெடித்து ஏற்கனவே சுப்பிரமணிய சாமி கடுமையாக பேசியிருக்கார். இதில் என்னன்னா, ஆராசாவை நீங்கள் கேலி செய்தீர்கள், திமுகவை கேலி செய்தீர்கள், காங்கிரஸை கேலி செய்தீர்கள், ஏன் அந்த நடைமுறையை கொண்டு வருவதற்கு துடிக்கிறீர்கள்? இதில் எத்தனாயிரம் கோடி ரூபாய் பாஜக பெற நினைத்தது, இது வந்து நாட்டு மக்களுக்கு தெரியணும். இது காங்கிரஸ் வந்து இந்த பிரச்சனையை கையில் எடுக்கல. இந்த விவகாரம் வந்து மீடியாவில் வந்துருச்சு. சுப்ரீம் கோர்ட் வந்து சிஜேஓ இல்லை வேற பெஞ்சோ கூட இது எடுக்கல. பதிவாளரே வந்து ரிஜெக்ட் பண்ற அளவுக்கு இருக்குன்னா இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்க வேண்டும். நாடு முழுவதும் மக்கள் கிட்ட சொன்னோம், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேசிஸ்ல நாங்கள் கொடுத்த ஒரு திட்டத்தை கேவலம் செய்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி ஆட்சி பிடித்த அதே அரசு அதே திட்டத்தை ஏன் கையில் தூக்கி பிடிக்கிறது? இந்த விவகாரத்தை காங்கிரஸ் கையில் எடுத்தால் இன்னும் நடக்க போகிற இரண்டு கட்டம் முடிந்தது, இன்னும் வந்து ஐந்து கட்ட தேர்தல் இருக்கிறது.
ஐந்து
இந்த ஐந்து கட்ட தேர்தலில் இந்த விவகாரம் வெடித்தால் நாட்டு மக்களுக்கு பல விஷயங்கள் புரியும்.
இந்த மனுவில் குறிப்பிட்ட சில பணிகளுக்காக குறிப்பிட்ட சிலருக்கு ஒதுக்கீடு செய்ய வேண்டியிருப்பதால் அப்படின்னு மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சிலர் யார், அந்த குறிப்பிட்ட பணிகள்லாம் என்னென்ன அப்படின்றது பூடகமாக இருக்குது அப்படின்றாங்க. அதில் என்ன விஷயம், அதில் ஏதாவது விவகாரம் இருக்கா அதில்?
இல்லை, அதான் நான் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது சேட்டலைட்லேருந்து நேரடியாக இன்டர்நெட் சர்வீஸ் தர்றது ஒரே ஒரு கம்பெனி தான், எல்லாரும் அல்ல. சும்மா அப்படியே பூசி மெழுகி இருக்காங்க. இந்த செய்திக்காக நிருபர் வந்து அந்த துறை சட்டத்துறையை கேட்டிருக்கலாம், இதுக்காக பூசி மெழுகிற ஒரு விஷயம்தான். ஆனால் பணிகள் என்னென்ன, சிலர் என்பது யார் என்ற தகவல் வெளிப்படையாக இல்லாததால் மோடி தனது நண்பர்களுக்கு சலுகை விலையில் அலைவரிசை வழங்க திட்டமிட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்துள்ளன. அதாவது தினமலர் செய்தியே, அதாவது பாஜகவுடைய செயல்களை ஆதரிக்கிற ஒரு தினமலர் பத்திரிகை இந்த அளவுக்கு வெளியிடுகிறது என்றால் இந்த விவகாரத்தில் எத்தனை பெரிய பூகம்பம் வெடிக்கப் போகிறது. ஒரு ஒரு கம்பெனி தான், பலர் இல்லை. பலர்னா டெண்டர் விட்டுடலாமே, ஏல முறை கொண்டு வரலாமே.
ஆமாம்,
இந்த விவகாரத்தில் வந்து எதற்கெடுத்தாலும் சொல்கிற வெளிநாட்டு சதி, பாகிஸ்தான் வந்து பிரதமராக்க ராகுல் காந்தி முயற்சிக்கிறதெல்லாம் சொல்றாருல, இந்த மாதிரி விவகாரத்தில் ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாத அளவுக்கு மோடி அரசு இருக்கிறது என்பதை ஒரு வெட்ட வெளிச்சமாக பட்ட வர்த்தனமாக பத்திரிகைகள் காட்டியிருக்கின்றன. இந்த விவகாரத்தை காங்கிரஸ் கையில் எடுத்து பிரச்சாரம் செய்யுமா என்றது பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது.
நன்றி.
நன்றி.